Rejoice Ministries.
இந்த ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் ஒரு 20 வருஷமா கல்யாணம் ஆகியும் குழந்தையே இருக்காது பாருங்களேன். குழந்தையே இல்லாம 20 வருஷம். இன்னைக்கு நம்ம குரூப்ல இருக்காங்க சில பேரு 10 வருஷம் இல்ல குழந்தை, 12 வருஷம் குழந்தை இல்ல, இவங்களுக்கெல்லாம் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க 2 பேருக்கும் 20 வருஷமா குழந்தை இல்லாமல்தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து 60 வயசு, ஈசாக்குக்கு 60 வயசு இருக்கும்போதுதான் ரெபேக்காளுக்கு குழந்தை பிறக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படி பெற்றெடுத்த இந்த பிள்ளைகளை குறிச்சு ஆண்டவர் வந்து ஒரு திட்டம் வச்சிருந்தாரு. அந்த திட்டத்தை தான் அவர் நேர்த்தியாக அந்த நேரத்துல நிறைவேற்றி கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இந்த ஏசாவை பொறுத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு கூழுக்காக தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை விற்கிறத நம்ம பாக்குறோம். அது எவ்வளவு ஒரு முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அந்த கடவுள் வந்து எப்படி கொடுக்குறாருன்னா, ஒரு மூத்த பையனா பிறந்த ஒரு பையன், மூத்ததா பிறந்த ஒரு பையனுக்கு அவர் வந்து ஒரு ஹெட்ஷிப் ஆஃப் the clan கொடுக்குறாரு. அதாவது நீ வந்து இந்த கூட்டத்தார், இந்த ட்ரைபு, இவங்க எல்லாத்துக்கும் நீதான் தலைவன் அப்படின்னு ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்து ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு. அது மாத்திரம் இல்ல, டபுள் ஷேர் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது வந்து அவங்களுடைய சொத்து சுகம் எல்லாத்துலயும் டபுள் மடங்கு அந்த பிள்ளைக்கு கிடைக்கும். அந்த மூத்த மகனுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை, அப்படி ஒரு லீடரா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. மூத்த பிள்ளை ஆம்பளை பையன் பிறந்துட்டா அப்படி ஒரு சேஷ்ட புத்திர பாக அவ்வளவு மேன்மையானது. அதை வந்து அவன் அசட்டை பண்ணி ஒரு கூழுக்காக அதை வித்துறத நம்ம பாக்குறோம். ஆனாலும் ஆண்டவர் வந்து ஏசா அப்படி வந்து ஏமாற்றி விட்டான்னு சொல்லி இருந்தாலும் கூட யாக்கோப ஆசீர்வதிக்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்ததாக நம்ம அந்த பார்த்த சாப்டர் 28ல 28ஆம் அதிகாரம் வாசித்த அந்த வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, ஒரு ஏணிய பாக்குறாருல, அந்த ஏணிய குறிச்சு நம்ம இப்ப என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம அந்த கல்லு பார்த்தோம். அந்த கல்லுல படுக்கிறது வந்து அந்த கல் வந்து அவர் முற்றிலுமாக தன்னுடைய வாழ்க்கைய கர்த்தராகிய இயேசுக்கு ஒப்பு கொடுக்கிறாரு. அது வந்து அஸ்திபார கல்லாக தன்னுடைய வாழ்க்கைய அவர் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல அவருக்கு வந்து தேவன் பிரசன்னமாகி சில காரியங்களை சொல்றாரு. இந்த லேடர், அதாவது இந்த ஏணிய குறிச்சு நம்ம பார்ப்போம்னு சொன்னா, அவருடைய இந்த ஒரு சொப்பனமானது அவருடைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டா அது மாற்றுறத நம்ம பாக்குறோம். ங்கிறது வந்துட்டு ஒரு நடுவுல இருக்கிற ஒரு இந்த அதன் மூலமாக அப்படியே அந்த பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு நடுவா இருக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. இத வந்து மெயினா இதுக்கு போக வர போக்குவரத்தா இருக்கக்கூடியவங்க அந்த தூதர்கள், தேவ தூதர்கள் சொல்லி நம்ம பாக்குறோம். நம்ம வந்து ஆவிக்குரிய ரீதியா பார்த்தோம்னா இந்த ஏணி, இவர் பாக்குற ஏணி வந்து இயேசுவை பிரதிபலிக்குது. இயேசு ஆண்டவர் தான் இந்த ஏணி. நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப இயேசு இந்த ஏணி நம்ம எப்படி சொல்லுவோம்னா, அவர் வந்து இந்த பூலோகத்துல இருக்கிறவங்களை பரலோகத்துக்கு கடத்தி கொண்டு போறாரு. அந்த தன் மூலமா தான் அந்த பரலோகத்துக்குள்ள போக முடியும். நானே வழி, நானே வாசல் அப்படின்லாம் சொல்றாரு பாத்தீங்களா? அது மாதிரிதான் இந்த நானே ஒரு ஏணி மாதிரி நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், நானே உன்னை தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்ற ஒரு காரியமா இந்த இடத்துல ஆவிக்குரிய ரீதியா இது இயேசு ஆண்டவரை குறிச்சே இருக்குது. இந்த ஒரு ஏணி வந்து எப்படி ஆண்டவரையும் மனுஷனையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த ஏணி இருக்கத பாக்குறோம். இந்த ஏணி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய ஆவிக்குரிய பயணத்துல நம்மளை வந்து அந்த நித்திய ஜீவனுக்குள்ள கொண்டு போகிற ஒரு பங்கு அந்த ஏணிக்கு இருக்கு. அதுதான் இயேசு ஆண்டவர் நம்ம பாவங்களை இந்த உலகத்துல நமக்கு கழுவி சுத்திகரித்து தன்னை போல நம்மளை மாற்றி அதுக்கப்புறம் பரலோகத்துக்குள்ள கொண்டு போகிறவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்துக்கு திருப்பலாம். யோவான் 1:51. இதுல பாத்தீங்கன்னா நாத்தான்வேலு முதல் முதலாக இயேசு கிறிஸ்துவ பாக்குறதுக்கு வர்றாரு. அப்படி வரும்பொழுது நாத்தான்வேலை வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கபடற்ற இஸ்ரவேல் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அவர் வந்து உடனே நாத்தான்வேல் வந்து ஆச்சரியப்படுறாரு. என்னை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் சொல்லி கேக்குறாரு. நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும் போதே நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா இதை காட்டிலும் நீ பெரிய காரியங்களை நீ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தான் என்ன சொல்றாரு, வானம் திறக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தை மறுபடியும் வாசித்தோம்னா நமக்கு சில உண்மை தெரியும் பாருங்க. அவர் அவனை நோக்கி வானம் திறந்திருக்கிறது. அப்ப இதேதான் இவருக்கு கிடைச்ச அந்த யாக்கோபுக்கு கிடைச்ச அந்த தரிசனம், அந்த சொப்பனத்துல உள்ள காரியத்தை தான் இங்க இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலுக்கு சொல்லிட்டு இருக்காரு. வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்தில் இருந்து ஏறுகிறாங்க. அப்ப மனுஷகுமாரன் இருக்கிறாரு, அவர் தான் ஏணி, அவர் தான் அந்த ஏணியா அங்க இருக்கிறாரு. அவரிடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பதை ஆண்டவராய் இயேசு அந்த இடத்துல ஒரு ஏணிய போல என் மேலதான் அவங்க ஏறி ஏறி போறாங்க. தூதர்கள் ஏறுறதும் இறங்குறதுமா இருக்கிறது வந்து சோ வானத்தையும் பூமியையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலத்தை போல ஒரு ஏணியாக ஆண்டவர் இந்த இடத்துல திகழ்கிறத நம்ம பாக்குறோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா, ஆண்டவராகிய இயேசு வந்து 100 மடங்கு அவர் ஒரு மனுஷனாகவும் 100 மடங்கு அவர் வந்து தெய்வமாகவும் விளங்கினாருங்கிறது நம்ம அறிந்திருக்கிறோம். அப்ப 100 மடங்கு மனுஷனா இருந்த போது இந்த உலகத்திலே அவருக்கு பங்கு இருக்கு. இந்த உலகத்திலே ஒரு மனுஷனாக அவர் வந்தாரு, மனுஷனா இருந்தாரு, மனுஷனாக பாடுகள் பட்டாரு, எல்லா மனுஷனாக தான் 100% அவர் இருந்ததை நம்ம அறிவோம். சோ அந்த பூமியை குறிச்சு பேசும்போது இயேசு கிறிஸ்து பூமிக்கு உரியவராக 100 மடங்கு அவர் மனுஷனாக இருந்தாரு. அதே சமயத்துல அவர் அந்த ஏணி எப்படி அங்க மேல கொண்டு போகுதோ அதை போல நம்மள இந்த பூமியிலிருந்து நம்மள அந்த பரலோகத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு அவருக்கு மாத்திரம்தான் அந்த திறவுகோல் இருக்குது, அவருக்கு மாத்திரம்தான் அந்த எலிஜிபிலிட்டி இருக்கு பரலோகத்துக்குள்ள நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு. அது ஏன்னு சொன்னா அவர் 100 மடங்கு தெய்வமா இருக்கிறாரு. 100 மடங்கு அவர் தெய்வமா இருக்கிறனால அவர் பரலோகத்துக்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள ஸ்லாக்கியத்தை பெற்றவரா இருக்கிறாரு. அவர் 100 மடங்கு அவர் மனுஷனா இருக்கிறனால மனுஷர்கள் வாழும் இந்த பூமியிலிருந்து அவர் பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போகிற ஒரு தெய்வமாக விளங்குறத நம்ம பாக்குறோம். கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆமென். ஆக இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு தரிசனமாகி அவருடைய அந்த செயலை இந்த யாக்கோபு தெரிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் கிரியை செய்யறதை நம்ம பாக்குறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இன்னொரு மீனிங் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு லேடர்ல ஏறுறோம்னு சொன்னோம்னா, ஒரு ஏணியில ஏறுறோம்னு சொன்னோம்னா, அத உலக பிரகாரமாக நம்ம ஒரு ஏணிய சொப்பனத்துல பார்த்தோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னோம்னா, அது ஒரு ப்ரொமோஷன். நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், நமக்கு ஒரு நல்ல செய்தி தான் அது. ஏணிய பார்த்தா ஒரு நல்ல சொப்பனம் தான். அது என்ன சொப்பனம்? அது வந்து நம்மள மேல கொண்டு போகுது அப்படின்னா நமக்கு ஒரு மேன்மை வருது, ஒரு கீர்த்தி, ஒரு புகழ்ச்சி வருது, ஒரு ப்ரொமோஷன் வருது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நமக்கு வந்து ஒரு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அந்த டைம்ல வந்து ஒரு சொப்பனத்துல நமக்கு ஒரு ஏணிய பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்னா, ஆண்டவர் நமக்கு வந்து ஒரு போக்கை உருவாக்கி தராரு. நமக்கு ஒரு டேஞ்சர்ல இருக்கிறோம், இந்த ஏணியில ஏறி நீ தப்பிச்சுக்கோ, இந்த ஏணியில ஏறி நீ அந்த பக்கம் போயிரு, இங்க இருக்காத அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில நம்ம இருப்போமானால் அந்த டைம்ல ஒரு சொப்பனம் இப்படி கொடுத்தாருன்னா இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆக நம்ம வந்து நம்மளுடைய சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு ஒரு ஏணியை காண்பிச்சாலே அது வந்து ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு காரியமா தான் இருக்கும். அது ஒரு நன்மை. ஏணிங்கிறது ஒரு ஒரு நமக்கு ஒரு சமாதானமா இருக்கும். நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம், நம்ம வந்து தூக்கி வேற ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு நம்ம வந்து ஏறி போறோம், அந்த மாதிரி இருக்கக்கூடியதா இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு நமக்கு ஒரு ஏணியா இருப்பது எதுக்குன்னா, நம்மளை வந்து நமக்கு வந்து ஒரு பாண்டேஜ்ல இருக்கிறோம். உலகத்துல வந்து நம்ம எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ பயங்கிற ஒரு ஒரு மொரட்டாட்டம், ஒரு ஒரு இருளு, ஒரு அவமானம், ஒரு நிந்தை, இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் எல்லாத்தையும் ஆண்டவராக இயேசு மாற்றி நமக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு காரியம், ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாரு. பாண்டேஜ்ல இருக்கவங்க, ஒரு விடுதலை இல்லாது இருக்கிற ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்குறாரு. இந்த ஏனியா அவர் வந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்து நம்மளை காப்பாற்றி விடுறாரு. அதே மாதிரி நமக்கு அவமானம், நமக்கு வந்து உலகத்துல நம்ம எத்தனையோ கேவலமான காரியங்களுக்குள்ளெல்லாம் நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனா அதெல்லாமே வந்துட்டு அவர் ஒரு ஏனியா இருந்து அதையெல்லாம் மாற்றி போட்டு அதுக்கு ஈக்குவலா நம்மளை வந்து உயர கொண்டு போய் நம்மளை ஒரு சமாதானத்துக்குள்ள, ஒரு சந்தோஷத்துக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு அவர் போதுமானவரா இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நேரத்திலும் ஆண்டவர் வந்து பிசாசுடைய பிடியிலிருந்து நம்மளை பிடுங்கி எடுத்து எல்லா விதமான பயம், எல்லா விதமான கொடூரமான காரியங்கள்ல இருந்து நம்மளை பிடுங்கி, அந்த பிசாசோட கையில இருந்து பிடுங்கி நம்மளை அவர் ஒரு ஏனியா இருந்து நம்மளை தூக்கி எடுத்து, இந்த இயேசுடைய அன்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கோ, இயேசுடைய சமாதானம் சந்தோஷம் எல்லாத்தையும் நீ பெற்று நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வர்ற ஒரு தெய்வமா இருக்கிறார். கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த மகா பெரிய காரியம் நம்ம இப்ப பார்த்தோம். கடைசியா யாக்கோபை குறிச்சு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய வசனம் இருக்கு, அது திருப்பிட்டு போலாம். நம்ம ஆதியாகம புஸ்தகத்துல 32ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து அந்த ராத்திரியிலே அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிடலாம். 33ஆம் அதிகாரம், 32ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். ராத்திரியில் எழுந்திருந்து தன் 2 மனைவிகளையும் தன் 2 பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய 11 குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாதபடி மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடைச்சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று. அவன் தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான். அவர் யாக்கோபுடைய தொடைச்சந்து நரம்பு தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடைச்சந்து நரம்பை பூசிக்கிறதில்லை. ஹல்லேலூயா. அந்த யாக்கோபு என்கிற ஒரு பெயர் வந்து ஒரு மோசமான ஒரு பெயரா இருந்துச்சு. எத்தன், திருடன், ஏமாத்துக்காரன்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் சொல்லி பெயரையே மாற்றி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற இஸ்ரவேல் நாடு இந்த யாக்கோபுடைய பெயர்ல உருவானதுதான். இந்த இஸ்ரேல் நாட்டு ஜனங்கள் இயேசுடைய பிள்ளைங்க. நம்ம வந்து விசுவாசத்துல இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். யாக்கோபு என்கிற ஒரு சின்ன பூச்சி, ஆனா இன்னைக்கு ஆண்டவர் வந்து ஒரு விஸ்தாரமான ஒரு பெரிய மகத்துவமான ஒரு காரியங்களை இந்த இஸ்ரேல் நாட்டுக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் ஒவ்வொரு நாளும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. நம்ம எல்லாம் கொடுத்து வச்சவங்களா இருக்கிறோம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை முன்குறித்து இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளவு அற்புதங்களும் அதிசயங்களும் செஞ்சிருக்கிறாரு. ரொம்ப சீக்கிரமா ஆண்டவருடைய வருகை இருக்குமானால் அவர் ஒரு ஏணியாக இருந்து நம்மளை மேல ஏற்றி பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போகிற தெய்வமா இருக்கிறார். கர்த்தருக்கே கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆமென். அல்லேலூயா.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.